Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் சங்கீதம் பதினாறு எட்டு. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, நாம் கர்த்தரை நமக்கு முன்பாக எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் நமது வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நாம் அசைக்கப்படுவதில்லை. எனக்கு பிரியமானவர்களே, இந்த உலகிலே கர்த்தரையே சார்ந்து அவரையே முன்பாக வைத்து அவருடைய சித்தத்தின்படி நடக்கின்ற பொழுதெல்லாம் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். அது மட்டுமல்ல, அவர் நமது வலது பாரிசத்தில் இருக்கிறபடியினால் நாம் அசைக்கப்படுவதில்லை. இவ்வுலகிலே பல பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள் யாவும் நம்மை அசைத்து நமது விசுவாசத்தை சரி குலைத்து அதை நமக்கு ஒரு சோதனையாக வைத்து இருக்கின்ற பொழுதெல்லாம் கர்த்தரை சார்ந்து வாழ வேண்டும். அதிலே சிறிதளவும் பின் வாங்காதபடிக்கு நம்மை நாம் விசுவாசத்திலே காத்து கொள்ள வேண்டும். அதற்கு கர்த்தரின் கிருபை தேவை. இப்படியாக நாம் விசுவாசத்திலே வேரூன்றி நிற்கின்ற பொழுது நாம் அசைக்கப்படுவதில்லை. ஏனென்றால் கர்த்தரே நம்மை பாதுகாக்கின்றவராய் இருக்கின்றார். எனவே எப்பேற்பட்ட சூழ்நிலைகளிலும் நாம் சோர்ந்து போய் விடாதபடி, விசுவாசத்தை நின்று வழுவி விடாதபடிக்கு கர்த்தர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தரின் கரத்திலே நம்மை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எப்பொழுதும் நாங்கள் உம்மையே முன்பாக வைக்க எங்களுக்கு கிருபை தாரும். நீர் எங்களுடைய வலது பாரிசத்தில் எங்களை பாதுகாக்கிறவராய் இருக்கிறீர் என்ற விசுவாசத்தை இன்று எங்களுக்கு வர்த்திக்க பண்ண வேண்டுமாய் செபிக்கிறோம். ஆகையால் நாங்கள் அசைக்கப்படாதபடிக்கு உம்மிலே நிலை நிற்க கிருபை தாரும். உமக்காக சாட்சிகளாக எழும்பி ஆங்காங்கே நாங்கள் சுடர்விடும் தீபங்களாய் உமக்கு இருக்க கிருபை பாராட்டுவீராக. இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.